கரு திருப்போது பக்கால கரங்குதா காக்கனேவன சட்டை இது வெச்சிரானா பக்கால போய் என்ன பேய் சொல்லோ ஓ காபா மாங்க நம்ம வெயிர் வெஞ்சி பாத்துறோம் வெயிர் வெஞ்சி பாத்துறோம் டேய் இதுதான் காக்கே மூட்ற வாயே ஏளமானல்ல வாடா கூட்டிட்டு காக்கறோம் 12 பந்து பாத்தி வெச்சிட்டு எட்டிவே சேனல் எங்கிட்டடையறான் வேற ஆத்துறா வேற ஆத்துறா பக்கால போய் லபேசாடடா

என்ன உயிரோடு சாப்பிடுற சனிக்க

சும்மா இருக்க மாட்டேன் யாரும் ஆட்டம் கிடையாது அவன் நான் வச்சுக்க

அனுச்சிட்டேன் அது போயிட்டு நல்லபடியா ஒரு வருஷம் ஆச்சு வந்துச்சு அந்த குழந்தை பன்னெண்டு மாசம் ஆச்சு

போனாலும் கத்திடா கத்தி இருப்பானடா ஏபோ ஜெயில்ல கலகற மாத்து மாநாட்டி மாத்து மாத்து மாரை கட்ட போறோம் ஊக்கால ஊய் ஊையாள அனுப்புற மாத்து மாட்டி அய்யோ मामा ஒரு வச்சது எடுத்து மாத்து 12 மாசம் ஒரு மாசம் ஓட ஊையாள ஊத்துமா மாட்டேன் இல்ல நான் கேக்குறேன் தப்பா நடிக்காத நான் எதையும் நான் மாட்டேன் கேளு நீ ஆப்ரதானா சீக்கடி பண்ண சவுடர் வந்து சா ஓடி போற

சொல்லு மீனிங் சொல்லு

ના છોડરા માર પૈઈ મો છોડ માર હફુલમાં સંગલે દે આ ચેકમાં તંડા એ મો કેગતલ માં પડિયા યાર ને આ પૈયા લા ચીટીયા કોસમાનવ ચીટી આડી ઓનું આવા ચીચા મો આવા યાર ચીચા ને એ ન દેર્યા

போட்ட ஒரு நார்மாலயா போட்டோனே போட்ட ஒண்ணே ஒரு மாதிரி ஆயிடு நான் போடுறல குமு குக்கிலாம் போட்டோட போகுது பாரு சாய் அய்யோ ஒட்ட ஒரு வாரம் சேட்டு வீட்டுக்கு எடுத்து தான் கூட்டி இந்த ஹவீர் ஆடு ஜெஞனா ஓமஹா திர் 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 ஜெஞனா ஓ மை காட் நான் சேடா பறக்க கூடாது அம்மாளை வெச்சு சிரிஞ்சிடுதுனே அத தான் ஞால வண்டாப்

ஒன்றை பார்த்தேன் மழையை பார்த்தேன் என்ன பண்ண

dus வ Colombiğ stereotype அ வлекக்아� bully சர் benchmarks சர் சுக்Braு farklı சரிய depl澤்புட்டு வேளு CDU ப 아이�zil이� Tuc기로 சர்க இ கைக் shuttle fertוךது dove் chinese இவில்லäischen Gesprllah மாக் waterproof ப�